வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. டாக்டர் ராமதாஸுக்கு சங்கு. யாருக்கு மகிழ்ச்சியான செய்தி இது அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஏன் தெரியுமா? இந்த மூன்று பேரையும் பாருங்களேன். இந்த மூன்று பேரும் கொஞ்ச காலத்துக்கு முன்பாக செம்ம அலப்பறை பண்ணானுங்க. ஆனால் இந்த மூன்று பேருடைய நிலைமை இன்னைக்கு எந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குது அந்த அலப்பறை அப்படின்னு பார்க்கும்போது, நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஏன் இவங்க நடுத்தெருவில் நிற்பதை நீ ஏன் மகிழ்ச்சியா பார்க்குற அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அவனுங்க அந்த காலத்தில் பேசின பேச்சு தான் இவங்க நடுத்தெருவில் நிற்கும் போது நமக்கு மகிழ்ச்சியா இருக்குது. சரி, இவங்களை யாரு நடுத்தெருவில் நிற்க வச்சது அப்படின்றத கொஞ்சம் விலாவரியா பார்க்கலாம். முதல்ல திமுக. இந்த ரெண்டு அல்லக்கைகளை பாருங்க. இந்த ரெண்டு அல்லக்கையும் கூப்பிட்டு திமுக, பாமக என்னடா இன்னும் ஒன்னாவே இருக்குது, அதிமுகவே நாங்கள் நாலா உடைச்சோம், ஆனால் பாமக இன்னும் ஒன்னாவே இருக்குது, அதை ரெண்டா உடைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனடியாக இந்த ரெண்டு அல்லக்கையும் போயிட்டு என்ன எஜமா பண்ணணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, டேய் தேர்தல் நெருக்கமாகி போச்சுடா, அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறான்டா, அது ஊடகத்தில் கவனம் பெறுதுடா, அதனால இதை உடைச்சாதான்டா கட்சியை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, ஊடகமும் பேசும், அன்புமணியும் கட்சியை எப்படி ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னு வந்து பாடா பாடுபட்டுட்டு இருப்பான். அப்பம் விமர்சனம் வைக்க, புள்ள விமர்சனம் வைக்க, இது அப்பம் புள்ள சண்டையாக போயிடும், என் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் அப்படியே மறைஞ்சு போயிடும், நாங்கள் நிம்மதியாக இந்த தேர்தலை சந்திப்போம்டா, இதெல்லாம் உடைக்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லுகிற போது, எஜமா இத்தனை நாள் உங்களுக்கு விசுவாசமாக இருந்துட்டோம், இனிமேலும் நாங்கள் விசுவாசமாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொன்ன பிறகு திமுக தன்னுடைய விசுவாசத்தை இந்த ரெண்டு அல்லக்கைகளுக்கும் காட்டிச்சு. அந்த விசுவாசத்தின்படி கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. இந்த சூழ்ச்சியை தெரிந்து கொள்ளாம 50 ஆண்டு காலம் அரசியல் பண்ண இந்த முட்டாளு இவங்க தான் தெய்வம் என்று நினைச்சுக்கிட்டு பெத்த புள்ளைய கட்சி விட்டு தூக்கிட்டாங்க. ஆனா ஏன் கட்சி உடைஞ்சது, எதற்காக கட்சி உடைஞ்சது, யாரு கட்சி உடைச்சது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிட்ட நம்ம டாக்டர் அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்ப என்னன்னா பேசிட்டு போட்டோம், அப்பனுடன் இருக்கக்கூடிய அல்லக்கைகள் என்னன்னா பேசிட்டு போட்டோம். ஆனா நாம எதற்காக கட்சி தொடங்கணும், நம்முடைய போராட்டம் எதை நோக்கியது, யாருக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாதையிலிருந்து அவர் விலகவே இல்லை. 100 நாட்கள் ஆறுகளை மீட்பதற்கும் தமிழகத்தின் உரிமைகளை மீட்க வேண்டியும் போராட்டம் நடத்தினார். திமுக மீது வைக்கின்ற விமர்சனத்தை என்னைக்குமே பின்வாங்கவே இல்லை. தினம் தினம் திமுக அரசாங்கம் செய்கின்ற அடாவடிகளை அடுக்கிக் கொண்டே வந்தார். கட்சியை பற்றி பேசுவாரு, ஒருங்கிணைப்பை பற்றி பேசுவாரு அப்படின்னு நினைச்ச திமுகவுக்கு பெருத்த ஏமாற்றம். இந்த பெருத்த ஏமாற்றம் இந்த மூன்று அல்லக்கைகளுக்கும் மரண அடியாக விழுந்தது. கட்சியை உடைச்சும் எந்த விதத்திலும் புரோஜனமா போச்சே.
எப்போதும் சரி, மக்களுக்காக பேசுகின்ற தலைவர் எப்போதும் மக்களுடைய ஆதரவை பெறுவார். அப்படிதான் கட்சியை உடைச்ச பிறகும் மக்களுக்காக நின்று எப்போதும் போல குரல் கொடுத்த அன்புமணி ராமதாஸ் மக்கள் ஆதரவை பெற்றார். ஆனா திமுகவுடைய கைப்பாவையா இருந்து திமுகவுக்காகவே ஜால்ரா போட்ட குடும்ப பிரச்சனைய நம்முடைய அரசியல்ல கோர்த்து விட்ட நம்முடைய அரசியல் கூமுட்ட டாக்டர் ராமதாசும் அரசியல் அனாதையா இன்னைக்கு நிக்கிறாங்க. ஆனா மக்களுக்காக தானே கட்சி, மக்களுக்காக தானே நம்ம களத்தில் நிக்கிறோம், அப்பனுக்காக நிக்கிறோம், கட்சிக்காக நிக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து போராடின அன்புமணி பின்னாடி தொண்டர்களும் வந்தாங்க, நிர்வாகியும் வந்தாங்க, இன்னைக்கு மக்களும் வந்திருக்காங்க. அவர் கையில கூட்டணியும் வந்து சேர்ந்து விட்டது. இன்னைக்கு இந்த மூன்று அல்லக்கைகளை கூப்பிட்டு யாரும் கூட்டணி பேசல. அதுலயும் பாருங்க, எவனிடத்துல மண்டியிடக்கூடாதோ அவனிடத்துல போய் இவனுங்கெல்லாம் மண்டியிடுறானுங்க. இத்தனை ஆண்டு காலமாக யாரை எதிர்த்து அரசியல் பண்ணானுங்களோ அவங்கிட்டயே போய் அந்த ஆளு எங்க ஐயா வந்து பிறக்காத பிள்ளை, அதாவது பெற்றெடுக்காத பிள்ளை அப்படின்னு வாய் கூசாம இன்னைக்கு பாசமொழிய பொழிகிறானுங்க. ஏன்னா திமுக கூட்டணிக்கு போனா மட்டும்தான் இந்த மூன்று அல்லக்கைகளுக்கும் எதிர்காலம். மற்றபடி எங்க வந்தாலும் சரி இவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதனால திமுக கூட்டணிக்கு போனோம்னா எத்தனை நாளும் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணமோ அவன் காலில் விழுவதை விட வேற ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு மூன்று பேரும் ஒரே கோரசா பாட்டா பாடினாங்க. ஆனா அவன் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன், அதனால ஒரே கொள்கையில நின்னுட்டான். நான் என் கொள்கையை மாற்றிக்கொள்ளவே முடியாது, யாருக்காகவும் சமரசம் பண்ண முடியாது. திமுக காரங்க எவனை வேண்டுமானாலும் கூட்டணியில சேர்த்துக்கிட்டோம். ஆனா நான் 11 வருஷத்துக்கு முன்பாக முடிவு எடுத்துட்டேன், இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ள வந்தாங்கன்னா நான் கட்சியில, அதாவது அந்த கூட்டணியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. பிறகு சாதி கட்சியாக அடையாளப்பட்டு போன நம்ம டாக்டர் ராமதாசும் இந்த ரெண்டு அல்லக்கைகளும் திமுக கூட்டணியில சேர்த்துக்குவாங்களா? அதனால ஏப்பா நம்ம அண்ணாத்தைய பொறுத்த வரைக்கும் உங்களெல்லாம் சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டாரு, நீங்க வேற கூட்டணி பார்த்துக்குங்கப்பா, கட்சிக்கு என்ன செலவாகுதோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்பா, ஆனா மறந்து கூட என்டிஏ கூட்டணிக்கு போயிடாதீங்கய்யா. என்டிஏ கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்களும் பலம் பெற்று விடுவீர்கள், அன்புமணியும் பலம் பெற்று விடுவார். இத்தனை நாளும் யாரை எதிர்த்து போராடினியோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவான், அதனால அங்க போவாதீங்க அப்படின்னு அறிவுரை மட்டும் சொல்லி நடிகர் பக்கம் திருப்பினாங்க. நடிகராக கூட இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு அல்ல கைகளை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை சாதி கட்சியா பார்க்கல. அதோட காங்கிரஸ் ஆனது தமிழர் உரிமையும் கொத்து கொத்தா இலங்கை தமிழர்களையும் கொன்று குவித்த அந்த காங்கிரஸ் தமிழக விரோதி, தமிழ் மக்களுடைய விரோதியா பார்க்கல. அவெல்லாம் கூட்டணிக்கு வருவானா அப்படின்னு நடிகர் கட்சியில் இருக்கக்கூடிய சில அல்ல கைகள் ஏங்குது. ஆனா ஒட்டுமொத்த ஓபிசி சமூகத்துக்கும் இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த, இஸ்லாமியர்களுக்கும் தனி ஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற டாக்டர் ராமதாச சாதி முத்திரை டப்புன்னு குத்தி போட்டான். தந்தி டிவியில நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதவாத கட்சியுடன் வந்து சாதிவாத கட்சியுடன் வந்து நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப டாக்டர் ராமதாஸ் கிட்ட கூட்டணி இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது நாங்க எப்ப கூட்டணி பேசணும் டாக்டர் ராமதாஸ் கிட்ட அப்படின்னு போட்டு உடைச்சு விட்டான். இப்ப சொல்லுங்க, என்டிஏக்கும் வர முடியாது, அங்கதான் மகன் இருக்கின்றான். அதனால எடப்பாடி பழனிசாமி நம்முடைய டாக்டர் ராமதாஸ் கிட்ட கூப்பிட்டு கூட பேசல. ஒரு காலத்துல திண்டிவனம் தைலாபுரம் தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓலை வருகின்ற கவர்மெண்ட் மாதிரி இருந்தது. அங்கிருந்து நம்ம கலைஞரே சொல்லுவாரு, தைலாபுரத்து தைலம் வந்துடுச்சுப்பா, நான் கவர்மெண்ட் இங்க நடத்தல, தைலாபுரத்தில் தான் நடக்குது அப்படின்னு சொன்னார். தைலாபுரத்தில் போனால் தான் கூட்டணியை உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அன்புமணியால அந்த ஆள்கிட்ட பேசாதீங்க, அந்த ஆள்கிட்ட என்னங்க இருக்குது, ரெண்டு அல்லக்கை இருக்கானுங்கல்ல, அந்த ரெண்டு அல்லக்கையும் நம்ம ஐயாவை தூக்கின்னு எத்தனை இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு பிரச்சாரம் பண்ண போறானுங்க? இல்ல இந்த ரெண்டு பேரும் மூஞ்சிக்கும் எத்தனை பேர் ஓட்டு போட போறானுங்க? இவனுங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது தலைவராக காட்டிட்டு இருக்கானுங்களா? இல்ல இவங்க முகத்தை காட்டி எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இவங்க கேட்டிருக்கானுங்களா? இத்தனை நாளும் பாமகவுக்கு ஓட்டு போட்டது எனக்காக ஓட்டு போட்டாங்க, டாக்டர் ராமதாஸுக்காக ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு இருக்கின்ற ராமதாஸ் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ண முடியுமா? ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ண முடியுமா? எங்கேயோ ஒரு நாலு இடத்துல பிரச்சாரம் பண்ண முடியும். அதனால திமுகவுக்கு நல்லாவே தெரியும், கூட இருக்கின்ற அல்ல கைகளுக்கு ஓட்டு இல்லை, டாக்டர் ராமதாஸாலும் கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ண முடியாது. அதுவும் திருமாவளவன் வேற எதிர்க்கிறாரு, இந்த ஆளு எதுக்கு தேவையில்லாத லக்கேஜா கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், முரண்பாடு எதிர்க்கு நல்லா போயிட்டு இருக்குது. ஏற்கனவே காங்கிரஸ்காரன் கொட்டைச்சல் கொடுக்குறான், இந்த நேரத்தில் இவனை சேர்த்துட்டு திருமாவளவன் அவர்களும் கொட்டைச்சல் கொடுத்தாங்கன்னா ரெண்டு பக்கம் குடைச்சல் என்னால் தாங்க முடியாது. ஐயா சாமி உனக்கு ஒரு கும்பிடு, உங்க கூட இருக்கக்கூடிய அல்லக்கைகளுக்கு ஒரு கும்பிடு, நீங்க போய் எங்கன்னா கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு துரத்தி விட்டாங்க. நீங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி அந்த ஆள்கிட்ட பேச போற, நான் பாத்துக்கிறேன், நான் இல்லைன்னா கட்சியை கைப்பற்றி விடுவேன் தானே சொல்றான். இன்னும் கூட இந்த ரெண்டு அல்லக்கையில சேர்ந்துக்கிட்டு எங்க அப்பனை தூண்டி விட்டு எனக்கு கிடைத்த சின்னத்தையும் கட்சியும் முடக்கணுன்றதுக்காக கேஸ் போட்டிருக்கானுங்க இந்த அல்லக்கை பசங்க. அவனுங்க நடுத்தருவில் நிக்கட்டும், நீ கூட்டணிக்கு கூப்பிடாத அப்படின்ட்டாங்க. விஜய் கட்சியும் டாக்டர் ராமதாஸ் அழைக்கல, திமுகவும் கைவிட்டு விட்டது. இப்ப என்ன டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கிலிருந்து வேட்பாளர் நேர்காணல் செய்யறாராம். 4109 பேர் வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்களாம், சாரி விருப்ப மனு தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். இந்த 4109 பேரும் நேர்காணலுக்கு வருவாங்களா? வந்தா 234 தொகுதியிலும் நேர்காணலுக்கு வந்தவங்களை கொண்டு போய் நிறுத்துவீங்களா? வெற்றி பெற்று விடுமா? இல்லை ஏதாவது ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்க முடியுமா? இல்லை நம்ம ஐயா ஜி கே மணியோ ஜி கே மணி புள்ளையோ இல்லை அருள்னு ஒருத்தருக்கானே அவனும் டெபாசிட் வாங்குவானா?
அதனால ஐயாவுக்கு செல்வாக்கு இருக்குது, ஐயாவுக்கு செல்வாக்கு இருக்குது, மொத்த நிர்வாகி எங்க பக்கம் தான் இருக்காங்க, தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மனுஷனை ஒட்டு மொத்தமா ஒழிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, விரோதி கூட வாழலாங்க, ஆனா கூடவே இருந்த துரோகி வாழவே கூடாதுங்க. அதனால திமுகவும் சரி தவேகாவும் சரி டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய ரெண்டு துரோகிகளுக்கு இடமில்ல, கூட்டணியெல்லாம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த துரோகிகள் அரசியல்ல அனாதை ஆனதுனால எனக்கு மகிழ்ச்சி. அதனால தான் சொன்னேன் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொல்லிட்டு. இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிக்கணும். எதனால கட்சி உடைச்சோம்? அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சரியா செயல்படலையா? இல்ல கடந்த கால அரசியலை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும் டாக்டர் ராமதாஸ். நாம் எடுத்த எத்தனை முடிவுகள் தோல்வியில முடிஞ்சிருக்கு, நாம சேர்ந்த கூட்டணிகள் எத்தனை தோல்வியில முடிஞ்சிருக்குது. இப்படி தேர்தல் அரசியல்ல வெற்றியும் தோல்வியும் சகஜம். எப்ப தோல்வி நடந்தாலும் சரி, எப்ப வெற்றி பெற்றாலும் சரி, கூட்டு பொறுப்பாக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். தோல்வி ஏற்பட்டா என் புள்ள காரணம், என் புள்ள எடுத்த முடிவு அப்படின்னு பழிய தூக்கி அவன் மேல போட்டுட்டு, வெற்றி பெற்றால் நான் தான் கூட்டணி அமைச்சேன், நான் தான் சாணிக்கன் அரசியல் அப்படின்னு புகழ தூக்கி தன் மேல போட்டுக்கிறதும் சிறந்த அரசியல்வாதிக்கு அழகே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், வெற்றி தோல்விகள் எப்போதும் இருக்கும். அதுக்கு ஒரு ஆளை காரணம் காட்டிட்டு நாமெல்லாம் உத்தமன்னு பேர் வாங்குறதுக்கு எந்த விதத்துல நியாயம்? அதுவும் டாக்டர் ராமதாஸ் 50 ஆண்டு காலமாக அரசியல் தலைவராக இருக்கின்றாராம். கூட இருக்கின்ற அல்லக்கைகளை பொறுத்த வரைக்கும் உனக்கு விசுவாசமா இருக்கிறதாக சொல்றானுங்க. ஆனா எங்கேயாவது ஒரே ஒரு நாள் சட்டப்பேரவையில எங்க ஐயாவோட பெருமை என்ன தெரியுமா அப்படின்னு என்னைக்காவது பேசியிருக்கானுங்களா இவனுங்க? ஏன் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சாதனையே பண்ணலையா? அரசியல்ல சமத்துவத்தை கொண்டு வரலையா? ஒட்டுமொத்த ஓபிசி சமூகத்துக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் அவங்களுடைய உரிமைக்காகவும் அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டு திருமண முறைக்காகவும் போராடவே இல்லையா? நாடக காதல் தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்தது, பெண்களை காப்பாற்றவே முடியல. டாய் எவெல்லாம் முற்பட்ட சமூகமோ அவன் பெண்ணு வயிற்றுலாம் கரு வளரணும்டா அப்படின்னு களத்துல இறங்கின சில அல்லக்கைகள், சாதி வெறிய நாய்கள் அவங்க கிட்ட தடுப்பதற்காக ஓபிசி சமூகத்தை ஒன்றிணைப்பதற்காக களம் இறங்கினாரே. அந்த ஓபிசி சமூகத்தை ஒன்றிணைத்ததனால இன்னைக்கு வரைக்கும் சாதி வெறியனாக அவர் அடையாளப்படுகின்றாரே. ஸோ இவ்வளவும் செஞ்ச டாக்டர் ராமதாசுடைய பெருமையை எங்கேயாவது சட்டப்பேரவையில பேசியிருக்கானுங்களா? இல்லை இத்தனை நாளும் இந்த டாக்டர் ராமதாஸ் வயதெல்லாம் பார்க்காம மாட்டு வண்டியிலையும் சைக்கிள்லையும் கொடுக்கின்ற சேர்லையும் உக்காந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணி இந்த அல்லக்கைகளை வெற்றி பெற வச்சாரு. இவனுங்களை பற்றி இப்பயாவது டாக்டர் ராமதாஸ் புரிஞ்சுக்கணும். இவ்வளோ உழைச்சி நம்ம அவங்கள எம்எல்ஏ ஆக்கணும், ஆனா இவனுங்க நம்முடைய புகழ சட்டப்பேரவையில் பேசவே இல்லையாடா, பதிவு வைக்கவே இல்லையாடா. வரலாற்றில் ஆண்டாண்டு காலமா நிலையா இருப்பது சட்டமன்றத்தில் பேசி பதிவு வைப்பது தான். அப்போ இவனுங்க யாரு? டாக்டர் ராமதாஸ் யோசிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு தேமுதிக எந்த கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இருக்கின்ற வாக்கு வங்கியில போட்டியை போடுறாங்க.
ஏன் ஓபிஎஸ் கூட சேர்த்துக்கலாமா அப்படின்னு ஆலோசனை நடக்குது. ஆனா ஒரு காலத்துல கூட்டணியை முடிவு செய்த இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு உறுதியான நிலைப்பாட்டை கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிக்கு நெருக்கடி கொடுத்த இந்த டாக்டர் ராமதாஸை யாராவது சீன்றானுங்களா? இல்ல தைலாபுரம் வீட்டை யாராவது எட்டி பார்க்கறானா? இத்தனை நாளும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு ஊடகமானது காத்து கிடந்தது. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு நிமிடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேட்டியை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஐயா முடிச்சுக்கலாமா பேட்டி அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் டாக்டர் ராமதாஸுக்கு செல்வாக்கு குறைந்து போயிட்டு இருக்குது. ஆனா இந்த அல்லக்கைகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றானுங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கூட்டணி சேருவதில் எந்தவித சிக்கலும் இல்லைங்க. கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்கீங்களா? எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அதுலயும் சிக்கல் இல்லைங்க. ஆனால் ஐயாவுக்கு இப்போ ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்குது. என்ன குழப்பம் அப்படின்னு சொல்கின்ற போது, வெற்றி கூட்டணி எது என்று கண்டுபிடிப்பதில் தான் கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வெற்றி கூட்டணியா தோல்வி கூட்டணியா என்று கண்டுபிடிப்பதில் குழப்பம் ஏற்பட்டு குழம்பி கிடக்கின்றாராம். அதனால கூட்டணியா உறுதி செய்ய முடியாம கொஞ்சம் காலதாமதம் ஆகுதான். ஆனா நீங்க தானே சொன்னீங்க, எங்க ஐயாவுக்கு தான் தெரியும் எது வெற்றி கூட்டணி எது தோல்வி கூட்டணி தெரியும், அன்புமணிக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னீங்களாடா. ஆனா இன்னைக்கு என்னடா உங்க ஐயாவுக்கே வந்து எது வெற்றி கூட்டணி எது வெற்றி கூட்டணின்னு தெரியாம தவிக்கதா சொல்றீங்க? எது வெற்றி கூட்டணி எது வெற்றி கூட்டணி என்று உங்க ஐயாவுக்கு தெரியாம குழம்பி கிடப்பதா சொல்றீங்க? ஏன் ரெண்டு முறை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா இந்த மரமண்டைங்களுக்கு புரியாது. அதனால அரசியல் களத்துல அனாதையா நிக்கிறீங்க அப்படின்னு தான் ஒத்துக்குங்க. எந்த கட்சியும் கூப்பிட்டு நாலு வார்த்தை ஏப்பா ரெண்டு தொகுதியாவது வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்க கூட வக்கில்லாத நீங்க நடுத்தெருவில் 50 ஆண்டு கால அரசியல்வாதியை நிக்க வச்ச இந்த அல்லக்கைகள் வந்து ஊடகத்துக்கு முன்பாக என்னென்ன அலப்பறை பண்றாங்க தெரியுமா? டேய், உங்களை எதில் ஒன்னாலும் மன்னிச்சிடலாம்டா, ஆனா 10.5% வேணும்னே உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அதை தடுத்து நிறுத்தி தடை வாங்கின்னு வந்தவனுடைய அப்பனுக்கு கும்பகோணத்துல போய் பல்கலைக்கழகம் வைக்கணும்னு கேட்டீங்க பாருடா, அதை மட்டும் என்னால மன்னிக்க முடியாதா? கலைஞர் பெயரால பல்கலைக்கழகம் வைக்கணும்னு சொல்லிட்டு அவன் புள்ள கூட ஆசைப்படலடா. ஆனா நீங்க பாமக இருந்துகிட்டு ரெண்டு பேரும் கும்பகோணத்துல கலைஞருக்கு பல்கலைக்கழகம் வைக்கணும்னு சொன்னீங்க பத்தியா? சத்தியமா உன்னை ஆண்டவன் கூட மன்னிக்காதுடா. அதனால தான் சொல்றேன், இன்னும் கூட பாருங்க கதற போறீங்க. கொஞ்சம் கருணை வைத்து எடப்பாடி வந்து கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டா தான், இல்லைன்னா இல்லை. அது கூட அன்புமணி வந்து அனுமதிச்சாதான். ஸோ எப்போதும் துரோகிகளுக்கு அரசியல இடம் இருக்கக்கூடாது. டாக்டர் ராமதாஸை சேர்த்துக்கலாம், மக்களுக்காக உழைச்சிருக்காரு, கட்சிக்காக உழைச்சிருக்காரு. ஆனால் இந்த அல்லக்கைகள் அந்த கட்சியை பயன்படுத்தி சம்பாரிச்சவனுங்க, இவனுங்களை மட்டும் சேர்க்கவே கூடாது. அந்த ரெண்டு அல்லக்கையினுடைய போட்டோவை கடைசியில் வச்சுட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். எனக்கு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.